மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம். நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம். நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம், மனதில் உள்ள கவிதை கோடு மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததோ?
ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
கோடையில் மலை வரும் வசந்த காலம் மாறலாம், எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காணாத நெஞ்சும் காணாத இன்பம் தாலாட்டு பாடாமல் தாயாகுமோ?
ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம். நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் நில்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
கட்டி பவளம் கரவடை போல் கிடக்கும் தட்டி சிறுகை சரியாய் கை கிழிந்த கைவினைகள் பல பலவன பற்றி கேட்டு பட்டை பொற்காலையிட்டு முத்துமணி மாலையிட்டு பூவத்தை வச்சனமணி போடுகிறார் மறைத்திருக்கிறவளை கடிமணம் என்னும் திருமணம் புரிந்தாக வேண்டும். அப்படி புரியணும்னா ஆஹ் அப்படி புரியணும்னா என்ன பண்ணணும்? வயசே கேட்கணும். பழசு ஒண்ணு இடையில ஒண்ணு. என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு
இரண்டு பதினாறு வயது. ஆ ஆ ஆ.
முன்னிரண்டு மலர் எடுத்தே என் மீது தொடுத்தார்.
முன்னிரண்டு மலர் எடுத்தே என் மீது தொடுத்தாள்.
முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தாள்.
முக்கனியும் சக்கரையும்
சேர்த்தெடுத்தே கொடுத்தாள். என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனதே.
என் இரண்டு பதினாறு வயது. ஆ ஆ ஆ.
காலலந்த நடைதனிலே காதலையும் அளந்தாள்.
காலிழந்த நடையினிலே காதலையும் மறந்தாள்.
காலலந்த நடைதனிலே காதலையும் அளந்தாள். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள்.
காலமகள் பெற்றமையில்
இரவினிலே மலர்ந்தாள். என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனதே.
என் இரண்டு பதினாறு வயது. ஆஹா ஓஹோ ஆ.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நனைந்தோம்.
துன்பம் போன்ற இன்பத்திலே
இருவருமே நனைந்தோ. என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது. சம்போகவல்லி, சரசவல்லி, அன்பொருக்கு அமிர்தவல்லி, ஆனந்தவல்லி, கற்பகவல்லி, செண்பகவல்லி, மதகதவல்லி, சண்முகவல்லி. ஆ
ஏங்க மாமியாருங்க
அவருக்கு வாங்க கிடையாது, எனக்கு தான்.
கூறு மாறி போச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
அதைத்தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்களையெல்லாம் காட்டில் கூட அவர்களே அழகு. அந்த அழகுக்கு அழகு சேர்க்கும் வகையில் இந்த சுந்தரவல்லி அழகுதான். சத்தம் கேக்குதா? ஆரோலம் சோ
வாங்க சீனிவாச மாமா, கோழி அடிச்சு குஞ்சு நசுக்கிருக்கேன் வாங்க.
கோழி அடிச்சு குஞ்சு நசுக்கிருக்கா. மரகதி என்ன பண்ண போறாள் தெரியல. கோழி அடிச்சு குஞ்சு வேற நசுக்கிருக்கலாம். அவர் பாட்டு. ம் நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையே பூ போலே மயங்குகின்ற இடலோ.
மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாயி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ.
புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கணையாக,
பருவம் ஒரு கணமாக போர் கொடுக்க பிறந்தவரோ.
அவள் பருவம் ஒரு கணமாக போர் கொடுக்க நிறைந்தவளோ.
குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில்
குறுநகையே வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில்
தேன்சுவையை தான் குளித்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ,
உளவுகின்ற அழகோ. பவழம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும்
பவளமின மிரு நகமும் பதுந்தலை போல் மணிகரமும்
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ. ஆழ்கடலில் சங்காக நீர் கணக்கு அமைந்தவளோ.
ஆகடலே தங்காக மீன்கள் எட்டில் அமைந்தவனோ.
யாழிசையில் ஒலியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உளவுகின்ற அழகோ
நீரலைகள் இடுமாறி
நீந்துகின்ற குழலோ.
நீந்துகின்ற குழலோ.
செந்தலையில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து
என் தமிழில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து
பொன்தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்ன வெல்பே.
பொன் தகத்தில் வாய்த்து வைத்த பெண் உடலில் என்னவென்பே.
மலர் மாலை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க
மலமாலை துணை இருக்க மற்ற ஒன்னாக இருக்க.
படைத்தவனில் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகிய அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கும் அந்த வேடுவனை விவரங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமே.
ஏய், நொறுக்கி அள்ளிடுவேன்.
ஏ அப்பா, ஒரே அடி காலை பிடிச்சு அடிச்சு தெரியுமில?
யாரு புட்டு புட்டு பொழந்து விடுவேன் மாப்பிள்ள.
வேற ஆளு என்ன என்னயா என்ன
என்ன இல்ல எனக்கு சந்தோஷம் தெரியல.
என்ன இல்ல என்னன்னு கேட்டேன்.
ஏய், எங்கடா பாக்குற பாக்குற பாக்குற
என்ன என்ன என்ன
ஒரே அடி
எங்க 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 பாக்குற பாக்குற பாக்குற
என்ன
பாட்டியா காலை பிடிச்சு ஒரு அடி அடிச்சு போடுவாண்டியா
யாரு போயிட்டுனா?
மாப்பிள்ள?
ஏய்
இவர் பேசுறது இவர் பேசுறது என்னமா இருக்கு?
தெரியுமில?
ஆ.
இல்ல ஆஹா, என்னமா இருக்குதுன்னு
என்ன என்னம்மா இருக்கா? போதும் நீ என்ன போகுது?
போதுன்னா உள்ள விட்டுட்டேன், நீ வெளியே இழுத்து விடு.
அடே அப்பா,
என்ன மாப்பிள்ள
ஆமா, இவர் உள்ள விடுறது இழுத்து விடுறது எனக்கு வேலை. பாட்டுங்கய்யா, தடுத்தது நான் தான்.
தடுத்தது யாரு? அப்புறம் என்ன இழுத்து விடுங்க.
ஏன் எதுக்கு வந்தியேன்னு கேக்குறேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், தடுத்தது நீங்க, அப்ப இழுத்து விடுறது நீங்க தானே.
ஆமா, என்னது இழுத்து விடணும்?
அப்படி கேளுங்க. மான் உள்ள போயிருச்சு. மான் மான் மான்
மானா மானா எதுக்குள்ள போயிருக்கு?
இந்த திணை சோலைக்குள்ள, இந்த திணை வனத்திற்குள்ள, இந்த திணை புலத்திற்குள்ள போயிடுச்சு.
இதுக்குள்ளயா? கிறுக்கம் போட முடிஞ்சுதான் இப்படி கீத்தன் தேவையா? பாவம் இல்லையா?
என்ன பண்றது? பண்ணிதானே ஆக வேண்டியது.
கிறுக்க
பண்ணிதானே ஆகணும். அதான் காரணம்.
கிறுக்கம் போட முடிஞ்சா பாவம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப மான் போயிருக்கா, உள்ள குட்டி போயிருக்கா?
மான் போட்ட குட்டி ஆ உள்ள இருக்கு.
மான் போட்ட குட்டி உள்ள போயிருக்கு. ஏன் இவ்வளவு விவரமா கேட்கறேன்னு தெரியுமா?
ஆ ஆ
உங்களை மாதிரி பல வேடுவர்கள் மானை துரத்தி வந்து உள்ள விடலாம்.
ஆ ஆ
அதனாலதான் அவங்களுக்கு மானுக்கு அடையாளத்தை கேட்கிறேன்.
அடையாளம் சொல்லிருக்கமா?
அடையாளமா?
அடையாளம் சொல்லிருக்கமா? ஆ
ஆனா பெண்ணான்ங்கிற அடையாளம்.
அதுதானே பெண்மான்.
பெண்மான். பெண்மான் எதை வச்சு சொன்னீங்க?
ஓடும் போது பார்த்துட்டேன், வாழை சுருட்டிக்கிடுச்சு.
எதை பாத்திய? ஓஹோ,
மான மரியாதையை காப்பாற்றணும்ல, அதற்காக.
ஆஹா, அப்படியா?
ஆ ஏன் உனக்கு ரெண்டு வேணுமாய்யா?
குட்டி போட்டதா குட்டி போடாததா? ஏன்னா
என்னய்யா இப்ப விதண்டு வாதம் பண்ணக்கூடாது.
சொல்லியா முதல்ல குட்டி போடலையா?
இன்னும் குட்டி போடல போடல.
அதை எப்படி பாத்திய குட்டி போடலேன்னு?
பார்க்கும் போதே தெரியுமையா, எல்லாம் பருவம் அப்படியே.
ஆஹா, அப்படியா?
இப்போ நான் தயார்,
போங்கயா.
அத்தான் அத்தான் என்ன
நான் தயாரா இருக்கேன்.
சரி, அப்ப குட்டி போடல.
ஆமா செனை குட்டிய போலங்கிற அப்புறம் என்ன செனை பிடிக்கிறது?
சரி, சென்னை என்ன பிடிச்சிருக்கா?
அப்புறம் என்ன ஆச்சு?
அட என்னையா?
நல்ல பருவமானமான், நல்ல இளமான், நல்ல வயசுமான், நல்ல இளம் குட்டி.
சரி, ஓஹோ, அப்படியா? அப்ப குட்டி போடல.
நான் குட்டி போடல.
கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா?
கொம்பல்ல நான் தடை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேன்.
கேட்டா மானு வேணுமா இல்லையாம்மா?
கொம்பு இருக்குது, கொம்பு இருக்குது, கொம்பு இருக்குது.
இரு பாத்தியாரே, ஒழுக்கமா சொல்லி வைங்க. அப்புறம் என் தம்பி
ஆ
கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
என்ன என்ன கொம்பு இருக்குதுங்கிறேன்.
கொம்பு இருக்கா இல்லையா? எவ்வளவு நீள கொம்பு?
என்ன ராதானே ராதானே இந்த ஆளு கேட்கறத பார்த்தா எனக்கு சந்தேகம் வருது.
எவ்வளவு நீளம்?
இந்த கொம்பை ஒடிச்சு விட்டீங்களா?
எவ்வளவு எவ்வளவு நீளம்யா? எவ்வளவு நீளம் இருக்கு கொம்பு?
இந்த இவ்வளவு நீளம்.
என்ன இவ்வளவு நீளம் இப்படி காட்டியா?
ஏங்க இப்பதான் முட்டிக்கிட்டு வருதா?
சரி, நான் கேட்கிறேன், கொம்பு அடியில பிடிப்பியலா இல்ல நுனியில பிடிப்பியலா?
அடியில தான் பிடிப்பேன்.
அடியிலையா?
நல்லா குருத்த பிடிக்கணும்.
அப்படியா? சரி, இப்படி பிடிக்கிறதோடு மட்டும்தானா இல்ல போட்டு நசுக்குவீங்களா?
நசுக்க கூடாதுயா, இதமா பிடிக்கணும்.
ஓ பல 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 பல.
ஆஹா, இது வரைக்கும் எத்தனை கொம்பை பிடிச்சிருப்பீங்க?
உனக்கு தேவையில்லாத
இந்த பாருங்க, மான் வேணாமா வேண்டாமா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா அப்புறம் ஏத்தம் தான் கிளப்பிக்கிட்டு அப்புறம் கேட்டா கேட்டதுக்கு சொல்லி அப்புறம் இது வரைக்கும்
உனக்கு தேவையில்லாதது என்ன? என்ன
சபாதிரா
இது வரைக்கும் கொம்பை பிடிச்சிருக்கீங்களா? பிடிச்சது இல்லையா?
புடிச்சிருக்கேன்?
எத்தனை கொம்பு?
ஒரு கொம்பு தான்.
ஒண்ணு தானா?
ஆமா, ஒரு மானுடைய கொம்புன்னு.
இன்னொரு கொம்பு அப்படியா?
ஆமா, வீட்டுல வீட்டுல தினம் புடிச்சு புடிச்சு பாக்குறேன்.
இப்ப சரி, நான் கேட்கிறேன், ஒரு மானுக்கு எத்தனை கொம்பு இருக்கும்?
வீட்டுல தினம் புடிச்சு புடிச்சு பாக்குறது. ரெண்டு கொம்பு
அப்ப ஒன்ன பிடிச்சிட்டு ஒன்ன யாரை பிடிக்க விடுவியா?
இல்லையா, ஒரு மானுடைய கொம்புன்னு சொன்னேன். ஒரு ஒரு கொம்புன்னு சொல்லல, ஒரு மானுடைய கொம்பு தான்.
மானுடைய ஓ ஓ சரி சரி.
அப்பப்போ புடிச்சு புடிச்சு பாக்குறேன். ஏன் யாரும் என்னை பிடிக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது.
சிரிச்சிருக்கா படுத்திருக்கா
எப்படி நான் கேட்கிறேன், கொம்பு கூர்மையா இருக்குமா இல்ல மொட்டா இருக்குமா?
ஏன் இதெல்லாம் உனக்கு தேவைப்படுது?
வேணுமா மானு வேணுமா வேண்டாமா?
நல்ல கூர்மையா இருக்குது. ஆமா,
குத்துனா ரத்தம் வருமா இல்ல எப்படி?
வராது வராது. இங்க பாருங்களேன், வர்ற வேகத்துல அப்படி குத்திச்சின்னு வைங்களேன்.
வராதா?
நான் இப்போ ஆமா, பேரு கண்டே
அப்படியா? சரி சரி. உங்க பேரு? அப்பா பேரு?
சடைய சடைச்சி.
அம்மா பேரு? ஆடா சீ, அடா ஒரு நொய்த்த மையம் தான் நாயி. ஆமையா,
என்ன
யோ ஒரு நொய்த்த மையம் தாயா.
பாரு, விதண்ட பேசக்கூடாது.
யோ நான் தாயா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இதை பாரியா பாரியா அப்புறம் ஆ ஆ ஐயா ஆ
என்ன பார்த்தா அவன் மாதிரியும் தெரியுது, இங்கிட்டு பார்த்தா இவன் மாதிரி தெரியுது. இல்ல, உங்க பேரு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
என் பேரு வீரத்தவனே, எங்க அப்பா நம்பி, எங்க ஆத்தா நங்கை மோகினி.
நீ எதுக்கு வேற அத்த?
வேற கலையா வீரத்தவனையா?
உங்க அம்மா,
எங்க அம்மா நங்கை மோகினி, நம்பி.
உங்க அப்பா அடம் கொக்கால ஒளி. ஆமா.
இடிக்குதா? இடிச்சிருச்சா?
இருக்கிறியா போயா?
என்ன
ஆமா, காலையில போட்டுக்கிட்டு எதையா போட்டுக்கிட்டு.
ஒரு குண்டிக்காலுக்கு என்னால எங்க தான் ஆக்கிருந்தது.
எப்பா தம்பி எதுவும் முட்டு பிடிச்சா?
ஆமா ஆமா.
மாப்பிள, உன் தங்கச்சிய மானந்தேடி ஒரு பையன்.
என்ன மச்சான்? மானையும் தேடி வரல, ஒரு மயிரையும் தேடி வரல.
மயிலு லூ போட்டு பழகுங்க.
மயிலு லூப் போடணுமா? ஏ லூப் போடுதே மாதிரியா?
மயிலு மயிலு அப்படின்னு சொல்லுங்க.
சரி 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 சரிங்க சரிங்க. ஆ சரி, அவ்வளோதானே.
மாப்பிள, உன் தங்கச்சியை பார்க்கணும். என்ன
பார்த்து தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிரியா?
மாப்பிள்ளன்னா இப்படிதான் இருக்கும்.
ஆமா ஆமா.
என் மச்சன்னா இப்படிதான் இருக்கணும்.
ஆ எங்க போங்க பார்க்கலாம்.
மலை ஏறினாலும் உதவி வேணும்ல.
போங்க. மா மானு மச்சனு உதவி வேணும். ம்
போதுமா?
மான
அந்த எடு விடப்பல அங்க பாருடா.
மான மசூல் இல்லாம பிடிக்க மாட்டேன்.
அரியாச்சாரம்
அடியக்காரமா உன்னதோடு
என்ன பேச பேசுற?
செஞ்சுட்டு போங்க, நான் வேணாம் சொல்றேன்.
என்ன கடையில வரலாமா? அவளுக்கு இருக்க அதனால கொஞ்சம் நாங்க அப்படியே நெருங்க அடி ஒண்ணு ஒண்ணு
ஐயா மக கைய பிடிச்சா வடிவேலே மன சாப்பிட முடியா?
என்ன பேச்சு பேசுற?
ஏயா ஒன்னா போது ஊடால காலப்படுற
ஏ ஏ பாரதி, இந்த ஆளுக்கு மனசாட்சி இருக்குதா? இப்ப தாயா அவள்கிட்ட நெருங்குனு இப்படி தடுக்கலாம் ஐயா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
தம்பி, கையனால இப்படி காலை விடாத.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். எனக்கு அவளுக்கு இப்பதான் ஒரு நெருக்கம் நெருக்கம் உண்டாகும்.
ஆமா,
வடிவேல மனச வச்ச மயக்க வச்ச
எங்கது ரோஜா கிளி மாந்தோப்பு ஜோடி கிளி மங்கார சங்க கொடி மாந்தோப்பு ஜோடி கிளி மங்கார சங்க கொடி.
அறிவில்ல உனக்கு சொல்ல இல்ல
ஏன் இதுல குடியா? அவ இதுலயே குடுக்க தெரியுமா?
என்ன வேணானே, நீ பிரச்சனைக்காக போட்டிருக்கீங்க.
சரி நான் கேக்குறேன் இல்லையா? ஏன் அவ அவ வாயில வாயில ஏன் வாயில குத்த முடியும்?
வாயில கொடுத்துட்டாலும் அப்படிதான் இருக்கும். நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது
என்னையா நீ முடியல காரியா?
இங்க பாரு, நீ மச்சினேங்கிற முறையில கல்யாணம் நாங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு ஏன்னா முடிக்க வேண்டிய முடிச்சுட்டு உனக்கு முத்தந்தாரே,
அதானே.
அது எதுக்கு அவசரப்படுற?
ஆமா ஆமா, முதலிரவு எப்ப?
நமக்கு இப்ப கல்யாணம்
ஐயோ இங்க நில்லியா மான நீ மசூலோட பிடிக்க மாட்டா.
என்ன?
ஏன் அப்படி தான் இருக்கிற?
உன்னை கல்யாணம்
உன்னை கல்யாணம் என்ன தலைய விடுறேன்? சீ, தலைக்க சாது.
ஏய் நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு மனசாட்சி இருக்கா? இது தலைய விடுற காரியமா?
தலை வர காரியம்.
எனக்கு அப்படியே
ஏய், தலை போற விஷயம் இல்லை, தலை வர்ற விஷயம் ஐயா.
Control control.
ஏன் ஏன் உனக்கு என்ன பிரச்சனை?
அட்வான்ஸ் முடிய போதுறோம். அட்வான்ஸ்
நடத்துங்க, ஆனா கிட்ட போகக்கூடாது. அவரோட கண்டிஷன்
இது என்னமையா கட்டிக்கே தொடாதங்கிற மாதிரி இருக்குது.
இதுல ஏதோ காரணம் இருக்குங்க. என்னன்னு கேளுங்க அவரை.
எங்க வாயா வாயா ஐயா.
கூப்பிடு. ஏய் வாப்பா, வாயா வாயா.
ஏய் வாங்குறத மரியாதையா?
ஒன்னும் ஆக்கிய விடு, இல்லைன்னா ஆக்கிறது ஒதுங்கி போவோம்.
இல்ல என்னை கட்டிக்க விடு, இல்ல கட்டி தடுக்க விடு.
தடுக்கிறேன்னா என்ன காரணம்?
தடுக்கிறேங்க.
ஆ
உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னியா இல்லையா?
சரியா தடுக்கலையா? அப்படி தடுக்க.
என்ன நிஜமாவா?
ஏரியா ஒண்ணு நீ ஆகி இல்லை எங்களை ஆக்கி விடு.
நிஜமாவா?
அங்கே அங்கே ஆக்கி செல்ல போதிக்காத.
ஆ?
யார் மாமா அவரு?
அப்ப ஏதோ காரணம் இருக்கு கேளியா?
ஏய் யார் அவரு?
இவர் தான் ஒன்னே.
அண்ணன்.
எப்ப முக்கா முளம் போனதுக்கு அப்புறம் தான் கேப்பியலா?
அப்படி காரணமா?
அண்ணனா? அண்ணனா நீங்க வாரிய
நடிப்ப பாரு,
பத்தியா பத்தியா அப்படியே தடுக்கிறான்டா.
போகவே விட மாட்டேன்.
எங்கிட்டுமே என்னை சாட விட மாட்டேங்கிறான். என்ன பண்ணு ஆண்டவா?
உன் தலையெழுத்து அதான் போ.
மாப்பிள்ளை
ஐயோ ஐயோ, அவளும் சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிறாளே.
அட்வான்ஸ் முடிஞ்சு போச்சுடா, அப்புறம் என்னடா?
நீ ரொம்ப பிரச்சனை பண்ற.
சரி,
என் தங்கச்சியை பார்த்துட்டு
தங்கம் எல்லாம்
வாங்கம்மா.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனது. துள்ளி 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 விளையாட துடிக்குது.
துடிக்குது மனசு. தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை, தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.